இங்க 40 வயதுக்கு மேல கட்டுப்படுத்த முடியலையே அப்படின்ற ஒரு விஷயம் ஏன் தோணுதுன்றதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள். சாப்பாடு சாப்பிடுறோம், இப்போ எக்ஸாம்பிள் இட்லியா இருக்கட்டும், அது அளவுக்கு அந்த வேலைக்கு பசி ஏற்படும் போது சாப்பிட்டா பரவாயில்ல. ஆனா பசியே இல்லாத போது இட்லி நல்லா இருக்கும், சாம்பார் நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும் அப்படின்னு சாப்பிட தோணிக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த அந்த பொருள் மேல ஏற்பட்ட ஈர்ப்பு மயக்கம் தானங்க காரணம். அது போலதான் இவ்வளோ நாள் நீங்க கொண்ட உடலுறவின் மேல உள்ள மயக்கத்தினால அந்த 40 வயதுக்கு மேலையும் அந்த எண்ணங்கள் அதிகமா இருக்கே ஒழிஞ்சு உங்களுடைய உடலுக்கு தேவையானதா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக இல்லை. உடல்ல 40 வயதுக்கு மேல விந்து உற்பத்திக்குமே பாத்தீங்கன்னா அது உபரியானதா இருக்காது, ரொம்ப அதிகமான உற்பத்தி இருக்காது, தேவையான அளவே தான் இருக்கும். சோ அதை அதிகமாக நீங்க பயன்படுத்தும் போது உடல்ல கண்டிப்பான உடல் கேடுக்கு விளைவிக்கக்கூடியதா தான் இருக்கும். சோ மனதை கண்ட்ரோல்குள்ள வச்சுக்கிறதும் அதை மாதம் இருமுறை மட்டுமே மனைவி அப்ரோச் பண்றதுமே நல்லதாக இருக்கும். நன்றி. சொல்றாங்க இங்க 40 வயது.